போனவங்களாம் வரவே மாட்றான், நீ பாட்டு போயிட்டே இருக்கீங்க. சரி போயிட்டு வா போயிட்டு வா. ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ இப்போ நான் இந்த நாலு பிசிக்கும் அசைன் பண்ணிட்டேன். ஸோ அசைன் பண்ண சரியாக இருக்கான்னு இப்படி வெளியில் பார்த்துக்கலாம். ஸோ செக் பண்ணிங்க, டிஃபால்ட் கேட்வே ஐபி அட்ரஸ்லாம் சரியாக இருக்கான்னு இப்படி செக் பண்ணிக்க. உள்ளே ஓப்பன் பண்ணி செக் பண் செக் பண்ண அவசியம் இல்லை, நீங்கள் வெளியிலேயே செக் பண்ணிக்கலாம். ஸோ நான் மூணாவது செட்டப்புக்கும் க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் பிசி எல்லாத்துக்குமே அசைன் பண்ணிட்டேன். நீங்களும் பண்ணியாச்சா?
இப்போ நம்ம ரவுட்டருக்கு போயிட்டு ரவுட்டருக்கு நம்ம அசைன் பண்ணிடலாம். ஸோ ரவுட்டரில் பாருங்கள், முதல்ல போர்ட்டை நம்ம பார்த்துக்கணும். So S C zero slash zero slash ஜீரோவுக்கு eight point zero point zero point ஒன்று கொடுத்துருக்கோம். எஃப்ஏ ஜீரோ பை ஜீரோவுக்கு seven point zero point zero point ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இந்த போர்ட்டை நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ரவுட்டருக்கு நான் ஐபியை செட் பண்ணுறேன். ஸோ நான் எப்பவும் போல் நோ கொடுத்துக்கிறேன், ஜூம் பண்ணிக்கிறேன். ஸோ எப்பவும் போல் enable configure terminal. So host name மாற்றிக்கலாம். ஹோஸ்ட் நேம் ஃபஸ்ட்டுக்கு வந்து R naught, so R zero. So இப்போ interface S C zero slash zero slash zero. So interface கொடுத்துட்டேன். அடுத்தது I P address. I P address so என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா eight point zero point zero point ஒன்று அதுதான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ என்னுடைய subnet mask two fifty five dot zero dot zero dot zero. So enter கொடுத்துக்கிறேன். என்டர் கொடுத்துட்டு no shut down must. So இங்கே பார்த்தீங்கன்னா interface serial change state to down வருது. நார்மலாக நம்ம நோ ஷட்டு கொடுத்தா அப்பில் தானே வரும். இங்கே பாருங்க, ஆப்போசிட்டாக டவுன் வருது. ஏன் டவுன் வருதுன்னா இன்னொரு பக்கத்தில் உள்ள போர்ட்டும் எனேபிள் ஆனால் மட்டும்தான் இது அப்பில் வரும். ஏன்னா eight point zero point zero point ஒன்றும் eight point zero point zero point டூவும் ஒரே நெட்ஒர்க்கில் இருக்குது. ஸோ ரெண்டு எண்டுமே கான்ஃபிகர் ஆனால் மட்டும்தான் அப்பில் வரும், அது வரைக்கும் டவுனில் தான் இருக்கும். ஸோ இப்போ நான் அடுத்து என்ன பண்ணுறேன், அடுத்த இன்டர்ஃபேஸை செலக்ட் பண்ணுறேன். F A zero by zero. So F A zero by ஜீரோவில் நான் கொடுத்துருக்கிறது எஃப்ஏ ஜீரோ பை ஜீரோவில் செவனில் கொடுத்துருக்கேன். ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸிட் கொடுத்துட்டு வரணும். எஃப்ஏ ஜீரோ பை ஜீரோ நான் பாயிண்ட் கொடுத்துட்டேன், அதுவும் தப்பு. ஓகேவா? எஃப்ஏ ஜீரோ பை ஜீரோக்கான ஐபி இங்கே இருக்கு seven point zero point zero point ஒன்று.
Seven point zero point zero point ஒன்று two fifty five dot zero dot zero dot zero. இதையும் நோ ஷட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ரவுட்டருக்கு இந்த கான்ஃபிகரேஷன் முடிச்சிட்டிங்களான்னு பாருங்க. நம்ம ஐபி அசைன் பண்ணிட்டோம்னா ரூட்டை செட் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு. சேம் இதே மாதிரியே மீதி இருக்கிற ரெண்டு ரவுட்டருக்கும் ஐபி அசைன் பண்ண வேண்டியதான். ஸோ ரெண்டாவது ரவுட்டருக்கு மட்டும் மூணு போர்ட் வரும். S C zero by zero by zero, S C zero by zero by ஒன்று, எஸ்ஏ ஜீரோ பை ஜீரோ. ஏன்னா மூணு போர்ட் இருக்கு ரெண்டாவது ரவுட்டர்ல, மூணு போர்ட்டில் கனெக்ட் ஆயிருக்கு. இது முடிச்சாச்சா? முடிச்சாச்சா? ஸோ ஏன் யூஸ் பண்ணுங்க. எல்லாத்தையும் டைப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் கடுப்பா இருக்கும், டைமும் ஆகும். முடிச்சாச்சா? அடுத்தது போலாமா? முடிஞ்சதுன்னா இப்போ ரெண்டாவது ரவுட்டருக்கு போகலாம். ஸோ ரெண்டாவது ரவுட்டர்ல என்னென்ன போர்ட் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ இங்கே பாருங்க, S C zero by zero by ஜீரோவில் eight point zero point zero point டூங்கிற board இருக்கு. S C zero by zero by ஒன்றில் டென்னுங்கிற போர்ட் இருக்கு. ஸோ டென்னுங்கிற ஐபி அட்ரஸ் அசைன் ஆயிருக்கு. ஸோ இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ten point zero point zero point ஒன்று, இங்கே nine point zero point zero point ஒன்று. ஸோ இது மூணையும் சரியாக பண்ணணும். ஸோ இந்த போர்ட்டை மாற்றி நீங்கள் செட் பண்ணிட்டீங்க, அதாவது S C zero by zero by ஒன்று இங்கேயும் ஜீரோவை இங்கேயும் மாற்றி பண்ணிட்டீங்கன்னா தப்பாயிடும். ஓகேவா? ஸோ என்ன பண்ணிக்கிறேன், ரெண்டாவது ரவுட்டரை நான் எடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டாவது ரவுட்டரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் சிஎல்ஐ ஓப்பன் பண்ணுறேன். சிஎல்ஐயில் நோ கொடுத்துக்கிறேன். ஸோ டவுட்டாக இருந்ததுன்னா போய் பார்த்துட்டு பண்ணுறதுல தப்பு இல்லை. ஸோ எப்பவும் போல் enable, configure terminal, host name, ஹோஸ்ட் நேம் ஆர் ஒன்று கொடுத்துக்கலாம். Interface S E zero slash zero slash zero. So இங்கே என்ன இருக்குது அப்படின்னா eight point zero point zero point two இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்டோட ஸ்டேட்டஸ் அப்பில் வந்துருச்சு. ஏன் அப்பில் வந்துருச்சுன்னா ரெண்டு பக்கமுமே நம்ம ஐபி அசைன் பண்ணிட்டோம். ஸோ அதனால தான் அப்பில் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ நான் அடுத்த சீரியல் போர்ட்டை பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு டவுட்டாக இருக்குங்கிறதுனால நான் வந்து இங்கே போர்ட்டை செக் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்று இதில் ten point zero point zero point ஒன்று. ஸோ என்ன பண்ணிக்கிறேன், எக்ஸிட் கொடுத்துட்டு இன்டர்ஃபேஸ் கண்டினியூ பண்ணுறேன். இன்டர்ஃபேஸ் நான் டைப் பண்ணுறதுக்கு பதிலாக ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ I P address ten point zero point zero point ஒன்று, அதே same two fifty five no shut. ஓகேவா? இன்னும் ஒரு போர்ட்டு பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அந்த போர்ட் வந்து எஃப்ஏ ஜீரோ பை ஜீரோவில் நம்ம என்ன ஐபி அட்ரஸ் கொடுத்துருக்கோங்கிறத நான் செக் பண்ணிக்கிறேன். Nine point zero point zero point ஒன்று. ஸோ எக்ஸிட் கொடுத்துட்டு அடுத்த போர்ட்டை கண்டினியூ பண்ணுறேன். So F A zero slash zero. So interface கொடுக்காம விட்டேன்.
ஸோ மூணு போர்ட்டுமே நான் கான்ஃபிகர் பண்ணிட்டேன். இன்னும் ஒரே ஒரு ரவுட்டர் மட்டும் தான் பெண்டிங். இன்னும் ஏழு நிமிஷம் இருக்கு, அதுக்குள்ள முடிச்சிடலாம். சீக்கிரம் டைப் பண்ணுங்க. ஸோ மூணாவது ரவுட்டருக்கு அப்படியே நீங்கள் டைப் பண்ணுங்க. ஸோ மூணாவது ரவுட்டருக்கு நம்ம அசைன் பண்ணிட்டு லஞ்சுக்கு போயிடலாம். ஸோ ரெண்டாவது ரவுட்டர் முடிச்சாச்சா? முடிச்சாச்சா இல்லையா? ஸோ நான் மூணாவது ரவுட்டரில் செக் பண்ணிக்கிறேன். எஸ்சி ஜீரோ பை ஜீரோவுக்கு ten point zero point zero point two, F A zero by ஜீரோவுக்கு லெவன். சிஎல்ஐ போய்க்கிறோம். நோ கொடுத்துக்கிறேன். Enable conf t host name.
R two. So இங்கே interface S E zero slash zero slash zero. So நான் மறுபடியும் நான் மறந்துட்டேன், நான் ஒரு முறை பார்த்துக்கிறேன் போய். டென்னில் டூ, லெவனில் ஒன்று. ஸோ இப்போ அடுத்த இன்டர்ஃபேஸ் கொடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரவுட்டருக்கு அசைன் பண்ணியாச்சு. நீங்களும் அசைன் பண்ணியாச்சா?